சர்வதேச விண்வெளி மையத்துக்கு அனுப்பப்பட்ட உலகின் முதல் ஹியூமனாய்டு ரோபோ எது தெரியுமா? பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஸ்பேஸ் ஷட்டில் டிஸ்கவரி மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டதுங்க. ரோபோநாட் என்று பெயர் வைக்கப்பட்ட இந்த இயந்திர மனிதனுக்கு கை, கால்கள் போன்ற பாகங்கள் இருந்துச்சு. விண்கலத்திலும் மையத்திலும் நடைபெறக்கூடிய சிக்கலான செயல்முறைகளை செய்ய பயன்படுத்தினாங்க. இதனோட கைகள் ரெண்டரை கிலோ எடையை தூக்க முடியும். கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது சென்சார்கள் இதில் வச்சிருக்காங்க. விண்வெளி மையத்தில் சேர்ந்தவுடன் மின்சார அமைப்பு, கைகளை நீட்டுதல் போன்ற பரிசோதனைகள் செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் கால்கள் பூமியிலிருந்து அனுப்பப்பட்டு ரோபோட்டோட இணைச்சாங்க. கை விரல்களில் தொடு உணர்ச்சி சென்சார் இருந்துச்சு. மையத்தில் இருக்கும் டெஸ்டினி லேப்ல இதற்கு இடம் கொடுத்தாங்க. பல்வேறு ஆராய்ச்சிகளில் ஈடுபட்ட இந்த ரோபோ பார்க்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டிராகன் சரக்கு விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்ப அனுப்பப்பட்டது. விண்வெளி மையத்தின் வெளிப்புறத்தில் பழுது பார்க்க இந்த இயந்திர மனிதன் உதவியாக இருக்கும்னு சொல்றாங்க. இதே மாதிரி இந்தியாவும் வியோமித்ராங்கிற இயந்திர மனிதனை ககன்யான் திட்டத்தின் மூலம் இந்த வருடம் விண்ணுக்கு அனுப்ப போகுதுங்கிறது சிறப்பு செய்தி.